Hi, hello, good morning. எத்தனை பேருக்கு சீனி அவரைக்காய் அப்படின்னு சொன்னால் தெரியும்னு தெரியல. எங்கள் ஊரில் சீனி அவரைக்காய் அப்படி தான் சொல்லுவோம், கொத்தவரங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த காயில் கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக காயை உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு திரும்ப யூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு சின்ன கசப்பு இருக்கும், அதுவும் இருக்காது, அந்த கேஸ் ப்ராப்ளமும் இருக்காது. வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மண் சட்டி தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கும் போதே நாலு பல் பூண்டு போட்டுக்கோங்க. தட்டி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். வெங்காயம் நல்லா வேகணும்னு தேவையில்லை. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இப்போ வேக வச்ச சீனி அவரைக்காவை அந்த தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு காயை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி வர இந்த நேரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலே லைட்டாக வதக்கி விடுங்க. தீஞ்சும் போகக்கூடாது, கொஞ்சமாக வதக்கி விடுங்க. இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொத்தவரங்காவை எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொத்தவரங்காய் நல்லா அந்த மசாலாவோட கோட்டாகி வேகட்டும். இப்போ நம்ம சைடில் தேங்காய் அரைக்கணும். எந்த குழம்புக்கு தேங்காய் அரைச்சாலும் வெங்காயமும் சீரகமும் ஆட் பண்ணுவோம். இப்போ இந்த குழம்புக்கு எக்ஸ்ட்ரா பூண்டு ஆட் பண்ணணும், ஏன்னா அதில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ தேவையான அளவு புளியை கரைச்சி ஊற்றுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். காய் வேகும் போதே அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம், அதனால் உப்பு எவ்வளோ போடணுங்கிறத செக் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சீனி அவரைக்காய் குழம்பு ரெடி. கொத்தமல்லி வந்து ஆப்ஷனல் தான், நான் சும்மா கார்னிஷிங்காக போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.